ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் 1 கிலோவில் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அந்த 1 கிலோ பிரியாணிக்கான ஐட்டம்ஸ் என்னென்ன வேணும், அதை எப்படி எப்படி போடணும், எவ்வளோ எவ்வளோ போடணுங்கிறத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும். 1 கிலோ பிரியாணிக்கு என்னென்ன போடணும், அது எவ்வளோ போடணும். நிறைய பேர் வந்து கிராம் கணக்கில் சொல்லுவாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நமக்கு புரியாது. வெங்காயம் வந்து இவ்வளோ கிலோ இவ்வளோ கிராம் அப்படின்னும் போது அது நம்ம வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குன்னு சொல்லிட்டு சில அளவெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இதை வச்சு நம்ம வந்து 2 கிலோ 5 கிலோ 10 கிலோ வரைக்குமே வந்துட்டு நல்லா தாராளமாக நம்ம வந்து பண்ண முடியும். அப்படி தான் நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கான வீட்டில் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு எப்படி எப்படியெல்லாம் அளவை கரெக்டாக அளந்து போடுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி செய்கிறதுக்கான ஐட்டம்ஸை ஃபஸ்ட்டே நம்ம எடுத்து வச்சுட்டோன்னு வைங்களேன், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாம். பாத்திரத்தை அடுப்பில் எடுத்து வச்சுட்டு நம்ம டக்கு டக்குன்னு கழுவிட்டு கட் பண்ணி அப்படி அப்படியே நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நமக்கு பிரியாணி வந்துட்டு ரெடி ஆயிரும். இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ பிரியாணிக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய். பட்டை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் 5 துண்டு பட்டை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 10 கிராம்பு, 10 ஏலக்காய். இது எதுக்கான அளவுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 கிலோ, அதாவது சிக்கன் ஆகட்டும், பீஃப், மட்டன், இந்த மாதிரி எந்த நான்வெஜ் பிரியாணியாக இருந்தாலும் சரி, இல்லை வெஜிடேரியன் பிரியாணியாக இருந்தாலும் சரி, இந்த அளவு எடுத்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா புதினா கையில் இப்படி அள்ளி எடுத்தோம்னா இந்த அளவுக்கு இருக்கணும். அதே அளவுக்கு பார்த்தீங்கன்னா மல்லி தலையும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. பச்சை மிளகாவை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கைக்கு அடக்கமாக இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா கைக்கு அடக்கமாக இருக்கிற மாதிரி 1 கிலோக்கு இது வந்து ஒரு கரெக்டான ஒரு காரத்தை கொடுக்கும். அதாவது காரம் ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா தாராளமாக நிம்மதியாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரியான ஒரு காரத்தை கொடுக்கும். ஸோ பச்சை மிளகாவை இந்த மாதிரி எடுத்துக்கணும். அடுத்தது பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் ஒரு 4 பெரிய வெங்காயம். அதே மாதிரி தக்காளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைஸில் 4 தக்காளி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த சைஸில் ஒரே ஒரு லெமன் 1 கிலோக்கு இந்த அளவு. இதுவே வந்துட்டு நீங்கள் 2 கிலோன்னும் போது வெங்காயம் தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா இதை அப்படியே டபுளாக எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர். இது பார்த்தீங்கன்னா 10 ரூபா பேக்கெட் தயிர் பேக்கெட் இருக்கு இல்லையா, அதில் ஒரு பேக்கெட், இந்த ஃபுல் ஒரு பேக்கெட்டையும் நம்ம போட்டுடணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்பூனு பாருங்கள், இந்த சைஸ் ஸ்பூனில் நல்லா அள்ளி குமிச்சி மிளகாத்தூள் இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுக்கணும். இது வந்து 1 கிலோ பிரியாணிக்கான நார்மலான காரத்துக்கு இந்த மாதிரி குமிச்சி வந்துட்டு ஒரு ஸ்பூன் எடுக்கணும். இது வந்து மறுபடியும் சொல்கிற பாருங்கள், ரொம்ப காரமாகவும் இருக்காது, காரமே இல்லாமலும் இருக்காது. ஆனால் பிரியாணி நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா சுருக்குன்னு இருக்கிற மாதிரியான ஒரு காரத்தை கொடுக்கும். பச்சை மிளகாவும் மிளகாத்தூளும் இந்த அளவில் எடுத்துக்கிட்டா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் அதே ஸ்பூனில் குமிச்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் 1 கிலோ பிரியாணிக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த சென்னை பிரியாணிக்கு தான் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க. மற்ற எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா மல்லித்தூளை யூஸ் பண்ணுவாங்க. அடுத்த விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா அந்த ஒரு ரெட்டிஷ் கலரில், லைட் ரெட்டிஷ் கலரில் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மஞ்சத்தூளை அவாய்ட் பண்ணிக்கணும். இல்லை உங்களுக்கு லைட்டாக அந்த ஒரு எல்லோயிஷ் கலரில் பிரியாணி வேணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அளவுக்கு 1 கிலோக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நீங்கள் மஞ்சத்தூள் எடுத்துக்கணும். ஆனால் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த ஒரு ரெட்டிஷ் கலரில் தான் பிரியாணி பண்ணுறேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து மஞ்சத்தூளை ஆட் பண்ணல. மேபி உங்களுக்கு வேறு கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மஞ்சத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா உப்பு. ஏன்னா பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பிரியாணின்னு இல்லை, எந்த ஒரு ரெசிபிக்குமே வந்துட்டு உப்பு அள்ளி போட்டுட்டு 10 தடவை நம்ம வந்து டேஸ்ட் பார்ப்போம். ஆனால் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் 1 கிலோ பிரியாணிக்கு பாருங்கள், கையில் இந்த மாதிரி நல்ல ஒரு கைப்பிடி அளவு உப்பை அள்ளி இப்படி எடுத்துக்கணும். இந்த ஒரு கைப்பிடி அளவு உப்பை நீங்கள் வந்து பிரியாணியில் போட்டுட்டிங்கன்னா அதை நீங்கள் டேஸ்ட்டே பண்ண வேணாம். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உப்பு உங்களுக்கு குறைச்சலாகவும் இருக்காது, ஜாஸ்தியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும். அதாவது 1 கிலோ பிரியாணிக்கு பாருங்கள் இந்த மாதிரி அள்ளி ஒரு கைப்பிடி அளவு உப்பு எடுத்துக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அளவு பாத்திரம். இப்போ இந்த டம்ளர் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்கிற டம்ளர் தான். ஆனால் இதில் அரிசியை நான் போட்டேன்னா 1/4 கிலோ அரிசி வந்து இது பிடிக்கும். அப்போ 1 கிலோக்கு பார்த்தீங்கன்னா 4 டம்ளர் பிடிக்கும். இந்த அளவு டம்ளரோ இல்லை அளவு பாத்திரமோ வந்து பிரியாணிக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இந்த கிளாஸில் வந்து 4 கிளாஸ் அரிசி எனக்கு வரும். அப்போ 1 கிளாஸ் அரிசிக்கு நான் இன்றைக்கி பிரியாணிக்கு அரிசி பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். ஸோ 1 கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ் அளவு தண்ணின்ற கணக்கில் நான் தண்ணி ஆட் பண்ணுவேன். அப்போ 4 கிளாஸ்க்கு நான் கணக்கு போட்டு 1.5 1.5 கிளாஸாக நான் எடுத்து வச்சுப்பேன். ஸோ வந்து இந்த தண்ணி அளவு கிளாஸும் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இதே கிளாஸில் 1 கிளாஸ் அளவுக்கு எண்ணெயும் எடுக்கணும். அதாவது 250 ml எண்ணெய் வந்து இந்த கிளாஸில் 1 கிளாஸ் பிடிக்கும். ஸோ இந்த கிளாஸை வச்சுட்டு அதே அளவுக்கு நம்ம எண்ணெயும் எடுத்துக்கணும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிரியாணி எல்லா நான்வெஜ் ரெசிபிக்குமே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப முக்கியம். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு கலரில், அதாவது நல்லா ஃப்ரெஷ்ஷாக மணமாக இருந்தால் தான் உங்களுக்கு பிரியாணி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி வச்சு 1 மாதம் ஆச்சு, ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் பார்க்குறதுக்கு பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு, மனமும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இனி வர வீடியோவில் கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எப்படி அரைச்சி ஸ்டோர் பண்ணுறது, எப்போவுமே எடுத்தால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்பூனில் இதே மாதிரி குமிச்சு 4 ஸ்பூன் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா குழம்பு கரண்டி இருந்துச்சுன்னா பெரிய குழம்பு கரண்டியில் நல்லா குமிச்சு ஒரு கரண்டி வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுக்கணும். ஸோ 1 கிலோக்கு இந்த மாதிரி குமிச்சிட்டு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை எடுத்துக்கலாம். இதெல்லாம் போட்டு செஞ்சாலே உங்களுக்கு பிரியாணி பார்த்தீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக பக்கத்து தெரு வரைக்கும் ஸ்மெல் வரும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் பிரியாணி. இல்லை வீட்டில் செய்கிற பிரியாணி இதை விட நமக்கு டேஸ்டியாக வேணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இனி ஒரு சின்ன ஒரு விஷயத்த நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்து ஒரு தடவை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெகுலராக அதை வந்துட்டு அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவீங்க. வேறு ஒன்றுமே இல்லை. சின்ன வெங்காயம் பாருங்கள், 1 கிலோக்கு நான் நல்லா கையில் அள்ளி இந்த மாதிரி 1 கிலோக்கு இவ்வளோ சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு நம்ம இதை வந்துட்டு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை சேர்த்திட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை சேர்த்தோம் அப்படின்னா பிரியாணியோட ஸ்மெல் வந்து அப்படியே சும்மா தூக்கலாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு பிரியாணி பாத்திரத்தை வச்சுட்டு 250 ml எண்ணெயை ஊற்றிக்கலாம். பிரியாணி செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பாத்திரம் நல்லா கிளறதுக்கு வசதியான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தம் விடும்போது அது நல்லா ஈவனாக எல்லா சைட்லேயுமே தம்மாய் வரும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கிற அந்த பட்டை கிராம்பு ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா மெலீஸாக கட் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக அது வந்து வதங்கிரும். அந்த பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா அதோட கலர் மாறி ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நம்ம வதங்க விடணும். ஆனால் வந்து கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டுட்டோம் அப்படின்னா பிரியாணி கசப்பாயிரும். லைட்டாக அந்த ஒரு கசப்பான ஃப்ளேவர் வந்து பிரியாணியில் வந்துடும். ஸோ வந்து நல்லா அதோட கலர் மாறி வரைக்கும் நம்ம வந்துட்டு வதங்க விடணும். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் இருந்தாலும் பொறுமையாக நம்ம வதக்கி செஞ்சோம் அப்படின்னா தான் பிரியாணி நமக்கு நல்லா டேஸ்ட்டாக வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற புதினாவை ஆட் பண்ணணும். புதினா ஆட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா அப்படியே சும்மா ஒரு தூக்கலான ஒரு ஸ்மெல் வரும். இப்போ இந்த புதினா வந்துட்டு பொரிய விடணும் நம்ம இதில். அப்போ தான் நமக்கு அந்த ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் கிடைக்கும். அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூடவே அரைச்சி வச்சிருக்கிற அந்த சின்ன பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு இதோட அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை ஸ்மெல் போனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகாத்தூளும் மல்லித்தூளையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை ஆட் பண்ணதுமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பரான அந்த ஒரு கலர் நமக்கு இந்த பிரியாணியில் வந்துடும். அடுத்ததாக தக்காளி ஆட் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா குழையிற வரைக்கும் வேக விடணும். தக்காளி நல்லா வெந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சிருக்கிற அந்த ஒரு லெமனை கொட்டை எடுத்துகிட்டு அந்த ஜூஸை மட்டும் புழிஞ்சு விட்டுறலாம். இந்த தக்காளி வேகிற வரைக்கும் உங்களுக்கு ஒரு வேளை அடிப்பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் இந்த லெமன் ஜூஸை புழிஞ்சதுமே பார்த்திங்கன்னா அந்த அடிப்பிடிச்சதெல்லாம் விட்டு வந்துடும். அடுத்ததாக நான் கறியை பார்த்திங்கன்னா நல்லா தண்ணியில் அலாசிட்டு குக்கரில் போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். அதை அந்த சூப்போடு நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கணும். இதுவே சிக்கனாக இருந்தால் டைரெக்டாக அப்படியே நம்ம சிக்கன் ஆட் பண்ணிக்கணும். கறியை வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா நான் அதில் எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் கறியை மட்டும் தண்ணி கூட ஊற்றாமல் அப்படியே வேக வச்சுட்டு அந்த சூப்போடு அப்படியே நம்ம இந்த மசாலாவில் ஆட் பண்ணிக்கலாம். கறியை ஆட் பண்ணதுமே அது கூட நறுக்கி வச்ச மல்லித்தலை, பச்சை மிளகாவை ஆட் பண்ணிவிட்டு தயிர் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சோம் இல்லையா, அந்த உப்பையும் கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். எப்போவுமே நம்ம பிரியாணியில் பார்த்திங்கன்னா கறி ஆட் பண்ணோன்னே அது கூட உப்பு ஆட் பண்ணணும். அது வெஜிடபிள் பிரியாணியாக இருந்தாலும் சரி, இல்லை நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, அப்போ தான் பார்த்திங்கன்னா அந்த காயிலையோ இல்லை கறியிலையோ பார்த்திங்கன்னா நல்லா உப்பு பிடிக்கும். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அதே தான் நான் சொன்ன கணக்கு, ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.5 கிளாஸ்ன்ற அளவு தண்ணியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம அரிசியை ஆட் பண்ணிக்கலாம். அரிசியை பார்த்திங்கன்னா அடுப்பில் பாத்திரத்தை வச்சதுமே நான் அரிசியை வந்து தண்ணியில் நல்லா ஒரு 3லேருந்து 4 தடவை கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டேன். நம்ம ஒலை கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி ஏதோ ஒரு ஜல்லடலில் போட்டு அந்த தண்ணியை ஃபுல்லாக வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பிரியாணியில் ரைஸ் ஆட் பண்ணணும். நம்ம அப்படியே கையில் அள்ளி போட்டோன்னு வைங்களேன், கண்டிப்பாக அந்த அரிசியில் வந்து தண்ணியோட தான் நம்மளுக்கு அந்த ரைஸ் வந்து விழும். ஸோ வந்து தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகிறதுக்கான சான்ஸ் இருக்குது.
அந்த சீரக சம்பா அரிசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புது அரிசி பழைய அரிசின்னு சொல்லி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி தண்ணி பிடிக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியானாலும் பிரியாணி சொதப்புறதுக்கான சான்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வந்து நான் சொன்ன அளவில் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அரிசியை ஒரு ஜல்லடையில் போட்டு நல்லா வடிகட்டிட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா அது கரெக்டான பதத்தில் புது அரிசியாக இருந்தாலும் சரி பழைய அரிசியாக இருந்தாலும் சரி கரெக்டாக வந்துட்டு தம்மாய் வந்துடும். சீரக சம்பா, புல்லட் ரைஸ், அதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா தண்ணி அளவு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆனால் புல்லட் ரைஸ்க்கு மட்டும் கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும். அதாவது ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.75 அளவுக்கு தண்ணி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி இந்த அளவுக்கு வற்ற ஆரம்பித்ததும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அடுப்பை நல்லா சிம் பண்ணிவிட்டு மூடி போட்டு விட்டுறணும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி நல்லாவே வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு தடவை அடியிலேருந்து இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அடுப்பை சிம் பண்ணி மூடி போட்டு மூடிக்கு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டு ரொம்பவே லோ ஃப்ளேமில் என்ன பண்ணணும்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். உங்களோட பாத்திரம் வந்துட்டு நல்லா தின்னாக இருக்குது, லேயரு அடி பிடிக்குன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு அடியில் ஒரு தோசைக்கல் கூட வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை அப்படியே ஒரு 15 நிமிஷத்துக்கு தம்முக்கு விட்டுற போகிறேன். அவ்வளோதாங்க, சும்மா கம கம கமன்னு தெருவே தூக்குற மாதிரி வேறு லெவலில் பிரியாணி ரெடி. இந்த வீடியோ பார்த்துட்டு பிரியாணி செஞ்சால் கண்டிப்பாக சின்ன குழந்தைங்க கூட ஈஸியாக வந்து பிரியாணி செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான ஒரு மெஷர்மெண்ட்டை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் பிரியாணி எந்த பிரியாணியாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.